இந்த ஈஸ்வரி பாட்டியை வீட்டை விட்டு வெளியே துரத்துனாதான் ஸ்டோரி ரொம்பவே சூப்பராக போகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இனியா எப்போதும் போல் பாக்கியாவோட ஹோட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்த இனியாவுக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. ஏன்னா நிற்கிறது கூட இடமில்லாத மாதிரி பார்த்தீங்கன்னா செம்ம க்ரௌடாக இருக்குது ஹோட்டலில். இனியாவுக்கு ஒன்றுமே புரியலை. என்ன நம்ம அம்மாவோட ஹோட்டலுக்கு தான் வந்திருக்குமா, இல்லை மாறி வேறு ஹோட்டலுக்கு வந்துட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. அப்போது இனியாவை பார்த்த பாக்கியா, இனியா என்ன இப்படியே வெளியே நிற்கிற, வாமா உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. பாக்கியாவை பார்த்ததுக்கப்புறம் தான் இங்கே இனியாவுக்கு அம்மாவோட ஹோட்டலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உள்ளக்க போகிறாங்க. என்னம்மா இவ்வளோ கூட்டமாக இருக்குது, எப்படி சடனாக இவ்வளோ கூட்டம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, அங்கே பாரு போர்டு வச்சுருக்கிறேன், நீயே பார்த்து தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே இனியா போர்டை பார்க்குறாங்க. அதில் பாக்கியா ஆஃபர் மாதிரி வந்து போட்டிருக்கதை பார்த்துட்டு இனியா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ புரிஞ்சுதா இனியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாக்கியா கேட்குறாங்க. ஆ சூப்பர்மா, நான் சொன்ன மாதிரியே நீ பண்ணிட்டேயே. ஆமாம் இனியா, நீ சொன்ன ஐடியா தான் ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது, பாரு செம்ம கூட்டம், எல்லாருமே சாப்பிட்டு திருப்தியாக போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு ரொம்பவே சூப்பர், அப்படி இதுக்கப்புறம் இந்த ஹோட்டலுக்கே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு நம்ம பாக்கியா வந்து சொல்கிறாங்க. அம்மா கண்டிப்பாக பாரு, நீனு கூடிய சீக்கிரமே ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உன்னோட வாய் முகூர்த்தம் பழிக்கட்டும் இனியா, நல்லதே நடக்கும், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து பேசுகிறாங்க. ஆமாம் கொஞ்சம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா, கொஞ்சம் கூட்டமாக இருக்கனால உனக்கு உட்கார்றது கூட இடம் இல்லை, நீ வெயிட் பண்ணுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா நான் வெயிட் பண்ணுறேன், அப்புறம் கூட நான் வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவுக்கு ஒரு ஐடியா வந்து தோணுது. பேசாமல் நம்ம அம்மாவோட ஹோட்டலை வந்து நம்ம ஒரு வீடியோவாக எடுத்து சோசியல் மீடியாவில் அப் அப்லோட் பண்ணிடலாமே, இன்னும் அம்மாவோட ஹோட்டல் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பா இனியா வந்து நினைக்கிறாங்க. அதே மாதிரி வீடியோவாக எடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் போட்டு வர்றாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நைட்டாக ஆயிடுது. எங்கள் இனியாவும் பாக்கியாவும் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா இன்னைக்கு நல்லாவே போச்சு போலையே அப்படின்னு வந்து கேட்கும்போது, ஆமாம் இனியா, உண்மையாகவே நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, நம் நீ சொன்ன மாதிரி நான் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தான் பண்ணேன். ஆனால் ரொம்ப கூட்டம், நானுமே வந்து அடுத்தடுத்து வந்து ச சாப்பாடு செய்கிற மாதிரி தான் இருந்தது. கண்டிப்பாக இதுக்கப்புறம் நிறையா கஸ்டமர் வந்து வருவாங்க நம்ம கடைக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக வருவாங்கம்மா, நான் கூட வீடியோவாக எடுத்து போட்டிருக்கிறேன் சோசியல் மீடியாவில், அது மூலம் வெளி வெளியூர்காரங்க கூட இந்த பக்கம் வந்தால் உன்னோட ஹோட்டலை வந்து விசிட் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாக்கியா அதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சரி அதெல்லாம் விடு இனியா, நான் வீட்டுக்கு வந்தப்போ நீயும் நிதிஷும் கொஞ்சம் கூட முகம் கொடுத்து பேசிக்கலையே, ஏன் என்ன ஆச்சு, உங்களுக்குள்ளே எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இனியா இதுக்கு என்ன பதில் சொல்லனே தெரியாமல் தயங்கி இருக்கிறாங்க. இங்கே பாருமா, அம்மா கிட்ட நீ எந்த ஒரு விஷயமும் மறைக்கவே வேணாம். தயவு செஞ்சு அம்மா ஃபீல் பண்ணுவேன்னு சொல்லிட்டுலாம் நீ சொல்லாமல் இருக்காத. எந்த ஒரு விஷயம்னாலும் அம்மா கிட்ட ஷேர் பண்ணு, அதுக்கான சொல்யூஷன் அம்மா உனக்கு சொல்லுவேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இங்கே நம்ம இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, ஆமாம்மா எனக்கு நிதிஷ்குள்ளையும் பிரச்சனை தான் போயிட்டுருக்குது, இது இன்னமும் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டால் பாக்கியாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. என்ன இனியா என்ன சொல்கிற, சண்டை வரதான் செய்யும், அதெல்லாம் சகஜம்தான், அதை அப்பப்போவே மறந்து பேசிடணும், அதுதான் நல்ல உறவு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் என்னம்மா பண்ணுவேன், அவரை தான் தேவையில்லாமல் நான் ஆகாஷ் கிட்ட பேசினதை இப்போ வரைக்குமே பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு என்கிட்ட சந்தேகப்பட்டு ஒரு மாதிரி வந்து தப்பு தப்பாக பேசுகிறாரு. நானுமே அவர்கிட்ட வந்து வாலண்டரியாக போயிட்டு பேசி பார்த்துட்டேன், என்னோட நிலைமையை சொல்லி புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். ஆனால் அவர் வந்து ரொம்பவே புடிவாதமாக இருக்கிறாரு. நான் என்ன பண்ணாலுமே குத்தம் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நேற்று கூட நான் எதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்தேன்னு தெரியுமா, உங்ககிட்ட நான் இப்போ சொல்கிறேன் உண்மையை அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. நான் வீட்டுக்கு தாம்மா போனேன், ஒர்க் முடிஞ்சு ரொம்ப நேரம் வெளியே நின்னேன், காலிங் பெல் அடித்தேன், ஏன் நிதிஷ் கூட கால் பண்ணேன், அவர் வந்து அட்டன் பண்ணல. சரி யாராச்சும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜன்னல் வழியாக பார்க்கும்போது நிதிஷ் வந்து அங்கே தான் ஹாலில் தான் சோஃபாவில் உட்காந்துருக்கிறாரு. ஃபோனை கையில் வச்சுட்டு தான் வேணும்னே வந்து அவர் என்னை வெளியவே வெயிட் பண்ண விட்டுட்டாரு. அப்புறம் தான் நான் வேறு வழி இல்லாமல் தான் அங்கே நான் வீட்டுக்கு கிளம்பி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம பாக்கியாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. இதை கேட்ட செல்விக்குமே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என்ன பாப்பா இனியா பாப்பா இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிற, நீ அங்கே சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லிட்டு தானே அக்கா கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, இப்போது இப்படிலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான் என்ன பண்ணேன் ஆண்டி, அவசரப்பட்டு எனக்கு இப்படி கல்யாணம் பண்ணி வச்சு என் வாழ்க்கையை வந்து கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியாவுக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாக இருக்குது. இங்கே இனியாவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. தயவு செஞ்சு இனியாம்மா மன்னிச்சிடு, நான் இந்த கல்யாணத்தை தடுத்திருந்தா கண்டிப்பாக இப்போ நீ இவ்வளோ கஷ்டப்பட்டுருந்துருக்க மாட்ட, இதுக்கு ஒரு வகையில் நானும் காரணம்தான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. நீ என்னம்மா பண்ணுவ, இது எல்லாத்துக்கும் காரணம் டாடியும் பாட்டியும் மட்டும்தான், அவங்க தான் என் மன மனசை மாற்றி இந்த கல்யாணத்தை வந்து நடத்துனாங்க. நீங்கள் எவ்வளவோ போராடுனீங்க, உங்களால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள், பரவாயில்லம்மா நீங்கள் இதை நினச்சி எதுவும் கவலைப்படாதீங்க, பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு, இங்கே பாரு பா இனியா, நீலாம் ரொம்ப உன்னை கஷ்டப்படுத்துகிற இடத்துலலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, உனக்கு அந்த இடத்துல உனக்கு மரியாதை இல்லை, இல்லை உன்னை ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்கன்னா நீ கண்டிப்பாக கிளம்பி வந்துடலாம் தாராளமாக, சரியா, அம்மாவோட சப்போர்ட் உனக்கு எப்போதுமே இருக்கும். சந்தேகப்படுற ஒரு ஆள் கூடலாம் கண்டிப்பாக வாழவே முடியாது. அதுவும் கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்ல இப்படிலாம் ஒரு விஷயத்துக்காகலாம் சண்டை போடுறாருன்னா என்ன ஆள்? நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இனியா நிதிஷ்கிட்ட இருந்து. ஏன்னா நிதிஷ் வந்து என்கிட்ட அப்படி பேசினாரு, ரொம்பவே நல்லவர் மாதிரி வந்து நான் இனியாவை பார்த்துக்குவேன், இனியாவை கஷ்டப்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டு இப்படிலாம் பண்ணுறது என்ன நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்கிறாங்க. இனியா இருந்துக்கிட்டு நானுமே அவரை வந்து தங்கம்னு தாம்மா நினச்சேன், அந்த அளவுக்கு வந்து என்கிட்ட அவர் நடந்துக்கிட்டார் முன்ன. ஆனால் இப்போலாம் டோட்டலாக வேறு மாதிரி நடந்துக்கிறாரு, எனக்கு ஒன்றுமே புரியலைம்மா. ஆனால் இதுதான் அவரோட ஒரிஜினல் கேரக்டர், இத்தனை நாள் அவர் நம்மக்கிட்ட நடிச்சிட்டு இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா வந்து சொல்கிறாங்க. இனியாவை நம்ம பாக்கியம் முடிஞ்ச அளவுக்கு சமாதானப்படுத்துகிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத இனியா, எல்லாமே சரியாயிடும் சரியா. நீ கொஞ்சம் அந்த வீட்டில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போன் போன்லாம் சொல்ல மாட்டேன். தப்புனா தப்பு தான், கரெக்ட்னா கரெக்டு தான் சரியா. ஆனால் பெரியவங்கள நீ எனி டைமும் எதிர்த்து பேச வேணாம், சில விஷயங்கள்லாம் விட்டு கொடுத்து போ, அதான் நல்லது. அவங்களால பேசிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி நீ கண்டுக்காத. அவங்க ஒன்று பேச நீ ஒன்று பேச அது வந்து ஒரு பெரிய பெரிய பிரச்சனையாக தான் போகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏங்க லேட்டாக ஆகிடுது. நம்ம இனியா இருந்துக்கிட்டு சரிம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. என்ன எப்படி தனியாக போயிடுவியா, அப்பா வரட்டுமே, அப்பா கூட போ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை அப்பா கால் பண்ணேன் கால் போகலை, அவருக்கு எதனாலும் ஒர்க் இருக்கும், அவர் வர டைம் ஆகிடுச்சுன்னா அது வேறு வீட்டில் எதனாலும் சொல்லுவாங்கம்மா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன இனியா வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அங்கே ரூமில் வந்து இருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து நிதிஷ் வந்து ரூமுக்கு வராரு. இனியாவை பார்த்து செம்மையாக முறைச்சிட்டு நிற்கிறாரு. உடனே இனியா அதை நோட் பண்ணிவிட்டு இப்போ என்ன, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் என்னை முறைச்சிட்டு இருக்கிறீங்க, இப்போ என்ன பிரச்சனை இழுக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உங்ககிட்டலாம் எனக்கு பேசுகிறதுக்கே இஷ்டம் இல்லை, டெய்லியும் உன் இஷ்டம் போல் நீ வெளியே சுற்றிட்டு வர, நான் எதுவுமே கேட்கக்கூடாது, என் வீட்டில் என் அம்மா அப்பாவும் கேட்டால் உங்ககிட்ட நீ மரியாதை இல்லாமல் பேசுவ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ நான்லாம் யாரும் யாரையும் மரியாதை இல்லாமல் பேசலை, என்கிட்ட அவங்க நடந்துக்கிறத பொறுத்து தான் அவங்களுக்கு நான் மரியாதை கொடுக்கணுமா வேணாமான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் சரிங்களா. என் மேலே தப்பே இல்லாமல் என்ன அவங்க குத்தம் சொன்னால் அதை எப்படி நான் பார்த்துட்டு இருக்க முடியும்? உங்களுக்கே தெரியும் நேற்று நடந்த விஷயத்தில் என் மேலே எந்த தப்புமே இல்லை, எல்லாமே உங்கள் மேலே தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இனியா. என் மேலே என்ன தப்பு, தேவையில்லாமல் எதுக்கு இந்த விஷயத்தில் என்ன இழுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்கள் எல்லாமும் எனக்கு தெரியும் சரிங்களா, நீங்கள் வேணும்னே கதவை திறக்கலன்னு எனக்கு தெரியும், எதுக்காக நடிக்கிறீங்க? நீங்கள் மனசு மனசு வச்சுருந்தா கண்டிப்பாக உண்மையை சொல்லியிருந்துருக்கலாம் உங்கள் அம்மா அப்பா கிட்டே, எதுக்காக நீங்கள் மறைக்கணும் அப்படிலாம் வந்து கேட்குறாங்க. நான் எதுக்குடி மறைக்கணும், ஆமாடி நான் தாண்டி வேணும்னு தான் உன்னை வந்து வெளியே நிப்பாட்டினேன், இப்போ என்ன எனக்கு நீ வேலைக்கு போகிறது பிடிக்கல, நீ வேலைக்கு போகிறியா இல்லை வேறு எவன் கூட சுற்றிட்டு வரேன்னு சொல்லிட்டு எனக்கு எப்படி தெரியும்? ஏ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நீ போயிட்டு அந்த ஆகாஷ் கூட தான் போயிட்டு வெளியே போயிட்டு வருவ, எங்கெல்லாம் போயிட்டு ஹோட்டலுக்கு போயிட்டு வந்து எங்கே போயிட்டு ரூம் போட்டையோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தப்பு தப்பாக வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே நம்ம இனியா இருந்துக்கிட்டு கோவப்படுறாங்க. நிதிஷ் நீங்கள் ரொம்பவே பேசிட்டு போகிறீங்க, இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல, நல்லாவும் இல்லை, எனக்கு இப்படிலாம் வந்து பேசுகிறதெல்லாம் கோவம் தான் வருது, பார்த்து பேசுங்க, வார்த்தை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சும்மா நல்லவ உத்தமி மாதிரிலாம் வந்து இங்கே நடிச்சிட்டு இருக்காத, உன்னோட தன் வண்டவாளம்லாம் தண்டவாளம் எப்போவோ ஏறிடுச்சு சரியா? உன்னோட கேரக்டர் ரொம்பவே கேவலமான ஒன்று. நீ அப்பப்போ ஆளுங்களை மாற்றிக்கிட்டே இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு தப்பு தப்பாகவே பேசிகிட்டு இருக்கிறாரு. இதை கேட்ட இனியாவுக்கும் ஒரு மாதிரி ரொம்பவே கேவலமாக இருக்குது. நீங்கள் நினைக்கிற பொண்ணு நான் கிடையாது சரிங்களா? உங்களை பற்றி முன்னவே எனக்கு தெரிஞ்சிருந்தால் இந்த கல்யாணத்துக்கு நான் ஓகே சொல்லியிருந்திருக்கே மாட்டேன். என் தலையில் நானே மண்ணள்ளி போட்டுக்கிட்டேன். உங்களை போயிட்டு நம்பினேன் பாரு, என்ன சொல்லணும் சி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து நிதிஷ் முகத்திலே காரி துப்பிட்டேன்ட்டு வெளியே போகிறாங்க. இங்கே வெளியே ஹாலில் வந்து இனியா வந்து உட்காந்துருக்குறாங்க செம்ம கோவத்தோட. நம்ம நிதிஷ் இருந்துக்கிட்டு என்ன ரொம்ப திமிரில் ஆடிட்டு இருக்கிற, என் வீட்டில் இருந்துக்கிட்டு என்கிட்டயே நீ மரியாதை இல்லாமல் நடந்துக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை அடிக்கிறதுக்காக வந்து நிதிஷ் வந்து கை ஓங்குறாரு. உடனே இனியா இருந்துக்கிட்டு நிதிஷ் கையை வந்து பிடிக்கிறாங்க. மேலே கை வச்சிங்கன்னா உங்களுக்கு மரியாதையே கிடையாது, கெட்டுடும். ஆ என்ன நினச்சிட்ருக்கிறேன், பொண்ணுனா உங்களுக்கு அடங்கி போகணுன்னு எந்த ஒரு இதுவும் கிடையாது சரிங்களா? நான் மற்ற பொண்ணுங்க மாதிரி இல்லை, தப்புனா தப்பு சரிங்களா? அந்த மாதிரி தான் என்னோடய கேரக்டர். நீங்கள் பண்ணுறது எதுவுமே வந்து சரியாக படலை. இதுக்கு மேலே வந்து நான் அமைதியாகவும் இருக்க மாட்டேன் நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணுறாங்க. ஏ இனியா என்ன நீ ரொம்பவே ஓவராக பேசிகிட்டே போகிற? அப்படி தான் பேசுவேன், என்ன பண்ண முடியும் உங்களால்? உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவேன். தாராளமாக வெளியே அனுப்புங்க. உங்கள் கூட வாழ்கிறதும் வாழாததும் ஒன்று தான். அது மட்டும் இல்லாமல் நான் மட்டும் இல்லை, வேறு எந்த பொண்ணுமே உங்ககிட்ட வந்து உங்கள் கூட வந்து குடும்பம் நடத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்க கேட்க இங்கே நிதிஷ்க்கு அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி வந்து ஆகுது. ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா தலையை பிடிச்சிக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாரு. எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இப்படிலாம் வந்து பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே இனியாவை அடிக்கிறதுக்காக கை ஓங்குறாரு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா இனியா வந்து ஆகாஷ கன்னத்திலே பலார்னு ஒரு அறையை வச்சாங்க. இதனால் ஆகாஷ் வந்து பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நிதிஷ் இருந்துக்கிட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அப்பா அம்மா எங்கே இருக்கிறீங்க, கீழே இறங்கி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்தவும் இங்கே நிதிஷோட சவுண்டு கேட்டு சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் வந்து இறங்கி வராங்க. என்னாச்சு, நடு ராத்திரியில் என்ன தூங்காமல் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நடந்த எல்லா விஷயத்தையுமே ஆகா நிதிஷ் வந்து சொல்கிறாரு. போய் போய் இவ்வளோ போயிட்டு என் தலையில் நீங்கள் கட்டி வச்சுட்டீங்களே, கொஞ்சம் யோசித்து முடிவெடுத்திருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. என் உடனே நிதி நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டு என்னடா நிதிஷ் என்ன ஆச்சு இப்போது, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது என்னை அடிச்சுட்டாம்மா இவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ என் பையனை அடிப்ப, ஒரு ஆம்பளை பையன் மேலே யாராச்சும் கை வைப்பாங்களா, நீ தாண்டி அவனுக்கு அடங்கி போகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆ நான் எதுக்கு அடங்கி போகணும், எப்போவுமே பொம்பளைனா ஆம்பளைக்கு அடங்கி போகணுன்னு எதுவும் இருக்கா, அப்படிலாம் நான் இருக்கவே மாட்டேன் சரிங்களா. நீங்கள் உங்கள் பையனை ஒழுங்காக வளர்த்துருந்தா எதுக்கு அவன் என் கையால் அடி வாங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து ரொம்பவே திமிரா பேசுகிறாங்க கெத்தம். இதை கேட்ட சுதாகருக்கும் சுதாகரோட ஒய்ஃபுக்கும் பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. பாருங்கள் பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு எப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு, இனியா இதெல்லாம் என்ன, ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற? நான் வேணால் அவங்க அம்மாவையும் அப்பாவையும் வேணால் கால் பண்ணி வர சொல்லுவா, எதனாலும் நான் அவங்கக்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு, அவங்கள வர சொன்னால் தேவையில்லாமல் உங்களுக்கு தான் பிரச்சனை சரிங்களா, உங்கள் பையன் மேலே தான் முழுக்க முழுக்க தப்பு, சும்மா சும்மா என் கேரக்டரை தப்பாக பேசிகிட்டு இருக்கிறாரு, அது மட்டும் இல்லாமல் அவர் தான் என்ன ரெண்டு தடவை அடிக்கிறதுக்காக கை ஓங்கினார், ஆனால் தப்பே செய்யாமல் எதுக்கு அவர் கையில் அடி வாங்கணும்னு அவசியமா, அவர் என்னை அசிங்கமாக பேசுவார், அதை நான் பொறுத்துட்டு இருக்கணுமா, கண்டிப்பாக அப்படிலாம் இருக்கவே மாட்டேன் சரிங்களா, என்னை வந்து எங்கள் அம்மா இப்படி வளர்க்கவே கிடையாது, நான் என் வீட்டுக்கு கிளம்பி போகிறேன், உங்கள் பையனை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து அதிரடியான முடிவெடுக்கிறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு, இனியா இப்படிலாம் வந்து பேசாதம்மா, ஏதோ அவன் கோவத்தில் ஏதோ வந்து பண்ணியிருப்பான், மற்றபடி வந்து அவன் நல்ல பையன்தான், நீ எதுவும் வந்து தப்பான முடிவுலாம் எடுக்காத அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம்மா ரொம்ப நல்ல பையன்தான், நீங்களே உங்கள் நல்ல பையனை வந்து வச்சுக்கோங்க, இவர் கூட கண்டிப்பாக என்னால் வாழ முடியாது, நான் மட்டும் இல்லை இந்த மாதிரி ஒரு சைக்கோ கூட யாருமே வாழ மாட்டாங்க, எந்த ஒரு பொண்ணுமே வந்து உங்கள் வீட்டில் வந்து குடும்பம் நடத்தவே நடத்தாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இங்கே இனியா பார்த்தீங்கன்னா ரூமுக்கு கோவமாக போகிறாங்க. போயிட்டு அவங்க பேக்கை தூக்கிட்டு வராங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு ச சமாதானப்படுத்துகிறாரு. தயவு செஞ்சு சொல்கிறத கேளுமா, பொம்பளை பிள்ளை இந்த டைமில் வந்து வெளியெல்லாம் போக வேணாம், இரு எதுனாலும் காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நிதிஷும் அவங்க ஒய்ஃப் இது சுதாகர் ஒய்ஃப் இருந்துக்கிட்டு, என்னங்க அவள் தான் போகிறேன்னு சொல்கிறாள், அவளை விடுங்க, எதுக்கு அவளை தடுத்து நிப்பாட்டிகிட்டு இருக்கிறீங்க, அவளாக ஒரு ஆள், அவள் இல்லைன்னா நம்ம பையனுக்கு என்ன பொண்ணாக கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே சுதாகர் இருந்துட்டு, தயவு செஞ்சு நீ அமைதியாக இருக்கிறியா, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சுதாகர் பேசுகிறத கொஞ்சம் கூட ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம இனியா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு கிளம்புறாங்க. இங்கே வெளியே வந்துட்டு கோபிக்கு கால் பண்ணுறாங்க. டாடி சீக்கிரமே கிளம்பி வாங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இங்கே கோபி ரொம்பவே பதறாரு. என்னம்மா என்னாச்சு இனியா, என்ன இந்த இந்த டைமில் வந்து கால் பண்ணி வர சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நான் நம்ம வீட்டுக்கு வரேன், நீங்கள் வாங்க, எதுவுமே கேட்காதீங்க, எதுனாலும் வீட்டில் போயிட்டு பேசிக்கலாம், நான் பேசுகிற நிலமையிலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது எங்கள் கோபி விஷயத்தை புரிஞ்சுக்கிறாரு. இனியாவை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாரு. ஏன் வீட்டுக்கு வந்த விஷயம் தெரிஞ்சு எல்லாருமே ரூமை விட்டு வெளியே வராங்க. வந்துட்டு என்னாச்சு கோபி, என்ன இந்த டைமில் இனியாவை போயிட்டு நீ கூப்பிட்டு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லைம்மா எனக்கே தெரியலை என்னாச்சுன்னு, இனியா தான் என்னை கால் பண்ணி கூப்பிட வர சொன்னா, என்ன கேட்டாலும் பதில் சொல்ல மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. இங்கே இனியா அழுதமணி நின்றுட்டு இருக்கிறாங்க. பாக்கியா இருந்துக்கிட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. இனியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னம்மா ஆச்சு இனியா, என்ன எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இனியா ஓன்னு கதறி அழ ஆரம்பிச்சுறாங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை கட்டி பிடிச்சி அழுகிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு ஒன்றுமே புரியலை. ஆனால் நல்லாவே தெரியுது அங்கே பிரச்சனை மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா ஆச்சு, இவ்வளோ தூரம் நீ மனசுடைஞ்சு போய் அழுகிற மாதிரி அங்கே என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து கேட்கவும் இங்கே இனியா இருந்துக்கிட்டு என்னோட வாழ்க்கையே மொத்தமாக போயிடுச்சுமா, அந்த வீட்டில் இருக்கிறது நரகத்தில் இருக்கிற மாதிரியே வந்து தோணுது, அங்கே இருந்தால் நான் கண்டிப்பாக மனசுடைஞ்சு போய் சூசைட் கூட பண்ணிக்குவேன், அந்த மாதிரி ஒரு மனநிலைமையில தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட செழியன், கோபி, பாட்டி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. செழியன் இருந்துக்கிட்டு என்னாச்சு என்னாச்சு இனியா, ஏன் இப்படிலாம் வந்து பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது அந்த நிதிஷ் வந்து ரொம்பவே தப்பானவராக இருக்கிறாரு, என்னை சந்தேகப்பட்டு ரொம்பவே கொடுமைப்படுத்துறாரு, என்னை அடிக்க கூட வந்து செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா பாக்கியா இதை கேட்டதுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம பொண்ணு வாழ்க்கையை இப்படி நம்ம கெடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு இங்கே பாரு இனியா, எதுனாலும் நீ பழியை தூக்கி போட்டுட்டு இருக்காத, ஏன் இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிற, கிளம்பு கோபி, இவ தான் சொல்கிறான்னு நீ போயிட்டு எதுக்கு அங்கேருந்து கூப்பிட்டு வந்த, போயிட்டு அங்கே விட்டுட்டு வா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு கோவப்படுறாங்க. அத்தை தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறீங்களா, அமைதியாக வாயை மூடிட்டு இருங்க, அதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இனியா நீ நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இங்கே இனியா வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. நிதிஷ் வந்து எப்படிலாம் வந்து பேசுகிறாரு, எந்த மாதிரிலாம் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபிக்குமே வந்து கோபம் வர ஆரம்பிச்சிருது. எவ்வளோ தைரியம் இருந்தால் உங்ககிட்ட இந்த மாதிரிலாம் அந்த நிதிஷ் நடந்துகிட்டு இருப்பாரு, வாமா நான் வந்து கேட்குறேன் என்னென்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. நான் அந்த வீட்டுக்கு வரல, நீங்கள் நீங்களும் யாருமே அங்கே போக வேணாம், இதை பற்றி பேசவும் வேணாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இவ ஏதோ மனசில் வச்சுக்கிட்டு தான் இப்படி தான் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறா, கஷ்டப்பட்டு பெரிய பணக்கார குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்தா வாழ்க்கையே வேணான்னு சொல்லிட்டு இப்படி வந்து நிற்கிறா, இதுதான் உங்களோட வளர்ப்பா, என்ன பொண்ணை வளர்த்து வச்சிருக்கிறீங்க தூ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாட்டி ரொம்பவே வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால ஒரு ஸ்டேஜில் கோபியுமே வந்து பயங்கர கோவப்படுறாங்க. இங்கே எதுவுமே பேசாமல் அமைதியாக வாய மூடிட்டு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து சொல்லவும், டே கோபி நான் உன்னோட அம்மா, என்ன பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நீங்கள் என்னோட அம்மா தான், அதுக்கு நான் என்ன பண்ணுறது, உங்களை ரொம்பவே தலையில் தூக்கி வச்சு நான் ஆடிட்டேன் உங்கள் பேச்சை கேட்டு, அதான் இப்போ இனியாவோட வாழ்க்கை இப்போ இந்த நிலைமையில வந்து நிற்குது, இதுக்கப்புறமும் நீ இனியா விஷயத்தில் தலையிடவே வேணாம், அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோபி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி ஷாக்கில் இருக்கிறாங்க. கோபி நீயா இது பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் தான் பேசுறது, இதுக்கப்புறம் நீங்கள் தேவையில்லாமல் எந்த விஷயத்துலையுமே தலையிட வேணாம் சரிங்களா, இனியாவோட வாழ்க்கை கெட்டு போயிடுச்சு, அதுக்கெல்லாம் காரணம் முழுக்க முழுக்க நீங்கள் தான், ஆனால் கொஞ்சமாச்சும் அந்த குற்ற உணர்ச்சி இருக்குதா? இப்போ கூட நீங்கள் வந்து பாக்கியாவை குத்தம் சொல்கிறது இனியாவை குத்தம் சொல்கிறதும் அந்த மாதிரி தான் வந்து இருக்கிறீங்க, தப்பாக பேசுகிறதும். ஆனால் மற்றபடி நம்ம மேலே தான் தப்பு, நம்ம தான் வந்து இனியாவோட வாழ்க்கையை இப்படி வந்து கெடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறீங்களா? எதுவுமே கிடையாது.
எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது உங்களை அம்மான்னு சொல்கிறதுக்கே. தயவு செஞ்சு நீங்கள் வாயை மூடிட்டு அமைதியாக இருங்க, இல்லைன்னா மரியாதை கெட்டுடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அதிரடியான முடிவு எடுக்கிறாரு நம்ம கோபி. உடனே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு, உனக்காக நான் எவ்வளோ இது பண்ணியிருப்பேன், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உன்னை விட்டு கொடுக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ தூரம் நின்றுருப்பேன், ஆனால் அம்மாவை பார்த்து நீ இப்படிலாம் பேசுறியே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. பணம் பணம்னு சொல்லிட்டு பணத்தாசையில் இனியாவோட வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துட்டீங்க. தயவு செஞ்சு நீங்கள் எதுவுமே பேசாதீங்க. நீங்கள் எந்த விஷயத்துலையுமே இதுக்கப்புறம் தலையிடாதீங்க. பேசாமல் நான் சொல்கிறத கேளுங்க, இந்த வீட்டை விட்டு போயிடுங்க, அதுதான் இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லது, உங்களால் எந்த பிரச்சனையுமே இனி வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் எங்கள் பாட்டி கோபி சொன்ன விஷயத்தை கேட்டு அப்படியே ஈரக்குள்ள நடுங்கி போய் நிற்கிறாங்க. ரொம்பவே அழுதுட்டு இருக்கிறாங்க. பாட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி கிட்ட இதை தான் சொல்கிறாங்க. ஆமாம், இவ்வளோ நாள் உங்களை வீட்டில் விட்டு வச்சதே தப்பு, அத்தை அத்தைன்னு சொல்லிட்டு நானுமே வந்து உங்களை ரொம்ப தலையில் தூக்கி ஆடிட்டேன், தயவு செஞ்சு வெளியே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு முடிவு பாக்கியா எடுத்தால் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த ஈஸ்வரி பாட்டியை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாதான் பல பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இப்போ இனியா வந்து சுதாகர் வீட்டை விட்டு வெளியே வர்றது தான் அவங்களுக்குமே நல்லது, அவங்களோட லைஃபுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடெலாம் நடக்க போது நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.